அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோல புறநானூறு 9th standard இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான பாடம் தான் இது. இதுல இருந்து கண்டிப்பா இந்த பாடல் வரிகள் ஒரு 4-5 பாடல் வரிகள் இருக்கு, கண்டிப்பா அதை கேட்பாங்க, நம்ம தெளிவா பார்த்துடலாம். புறநானூறு அப்படின்றது 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு, சரிங்களா? இது பண்டைய வேந்தர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள் அவங்களுடைய வீரம், அவங்களுடைய பெருமையை பற்றி பேசக்கூடியதான் இந்த புறநானூறு. இதுல குறிப்பா தரமான ஒரு கேள்வி என்னன்னா, பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலம் என எந்த நூல் அழைக்கப்படுகிறது? தரமான கேள்வி இதுதான், சரிங்களா? பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. தரமான கேள்வி. அதுக்கு முன்னாடி இந்த நீர் சம்பந்தமா சிறுபஞ்ச மூலம் ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க, அப்படியே கேட்பாங்க. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வைம் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது என்ற பாடல்கள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க. என்ன நூல்? சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான், சரிங்களா? இது நமக்கு கூடுதலா தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம பாடல் வரிகளை பார்த்துடலாம், தெளிவா நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? வானுட்கும், அதாவது புறநானூறு நம்ம இன்ட்ரடக்ஷன் உள்ள போறதுக்கு முன்னாடி இதுல ஒரு கேள்வி இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாடல் பார்க்கிறோம், இந்த பாடல்ல இருந்து எப்படி கேள்வி வரும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அடுத்து நடக்கக்கூடிய எக்ஸாம்ல அதே மாதிரியே கேள்வி கேட்டிருப்பாங்க, அதை நான் ப்ரூவ் பண்ணுவேன், ஆதாரத்தோடு எடுத்து காட்டுவேன். நம்ம சொன்னது மாதிரி தான் கேள்விகள் இருக்கும், சரிங்களா? இப்ப பாருங்க, இதுல என்ன கேள்வினா, அதாவது நீர்நிலைகளை உருவாக்குபவர்கள் உயிரை உருவாக்குபவர்கள் என்று பண்டை தமிழர்கள் போற்றினர். கேள்வி என்ன தெரியுமா? பண்டை தமிழர்கள் யாரை உயிரை உருவாக்குபவர்கள் என்று போற்றினர் அப்படின்னா உயிரை உருவாக்குபவர்கள் யார் அப்படின்னா நீர்நிலைகளை உருவாக்குறவங்க தான் உயிரை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பண்டைய தமிழர்கள் அவங்கள போற்றி இருக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த பாடல்ல போயிடலாமா? அதாவது இந்த பாடல் என்ன அப்படின்னா, இந்த நூலினுடைய ஆசிரியர் குடபுல வியனார். இந்த குடபுல வியனார் வந்து பாண்டிய மன்னனுக்கே அறிவுரை சொல்றாரு. எப்பா நீ இதை செய்யி, அப்பதான் உன்னைய மக்கள் உன்னைய போற்றுவாங்க, காலம் கடந்து நீ போற்றப்படுவாய் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்றதான் இந்த பாடல், சரிங்களா? வான் உட்கும் வடி நீன் மதில் வள்ளல் மூதூர் வயவேந்தே, அதான் கேள்வி. வான் உட்கும் வடி நீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வழி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும், சரிங்களா? ஞாலம் காவலர் அப்படின்னு என்ன அர்த்தம் நான் திரும்ப சொல்றேன். சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்ற அதன் தகுதி கேள் மிகுதி ஆள அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனுக்கு இவர் சொல்றார், சரிங்களா? யாரு? குடபுலவியனார் சொல்றாரு. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, நீ வந்து மன்னா, நீ வந்து வான்வரை உயர்ந்த மதிலை கொண்ட பழமையான ஊரின் தலைவனே. வான்வரை, அப்ப கேள்வி, வான்வரை உயர்ந்த மதிலை கொண்ட பழமையான ஊர் எது? மதுரை. இந்த மதுரையின் தலைவனே, வலிமை மிக்க வேந்தனே, நீ மறுமை இன்பத்தை அடைய விரும்பினாலோ அல்லது உலகம் முழுவதையும் வெல்ல விரும்பினாலோ, நிலையான புகழை பெற விரும்பினாலோ செய்ய வேண்டியன என்னவென்று கூறுகிறேன், சரிங்களா? இந்த உலகத்தவே நீ பெற விரும்பினாலோ நீ என்ன செய்யணும்னு நான் சொல்றேன், அதை செய். உன்னுடைய பேர் வந்து காலங்காலத்துக்கு நிலைச்சு நிக்கணுமா, அதை செய். என்ன செய்யணும்? அதாவது நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம், இதான் கேள்வி, இப்படிதான் கேள்வி கேட்பாங்க. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், இதுதான் அப்படியே கேள்வி. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பாடல் வரிகள் தான் கேள்வியா கேட்பாங்க, சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்றதுதான் கொஸ்டின்ல கவர் பண்ணுவாங்க. அதாவது நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இதான் கேள்வி. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. பாடியவர் யாரு? குடபுல வியனார், சரியா? ஓகே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம், இதுவும் கேள்வி, அப்படியே தனியா கேட்பாங்க. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, இதுவும் கேள்வி. உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, புறநானூறு. அடுத்தது நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே, அப்படியே தான் கேள்வி. தரமான பாயிண்ட்ஸ். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உலகில் உள்ள யாவற்றையும் மிகுதியாக கொண்டு விளங்கும் பாண்டிய நெடுஞ்செழியனே, நீர் இன்றி அமையாத உடல் உணவால் அமைவது, உணவையே முதன்மையாகவும் உடையது. எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர். உணவு எனப்படுவது நிலத்துடன் நீருந்தான். நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தவர் இவ்வுலகில் உடலையும் உயிரையும் ஒன்று சேர்த்தவர். அதாவதுப்பா, நிலமும் நீரும் ஒண்ணு. அந்த நிலத்தையும் நீரையும் நீ ஒன்று சேர்த்துட்ட அப்படின்னா, குளங்கள் ஏரிகளை வெட்டி நீ வந்து நிலத்தையும் நீரையும் ஒண்ணு ஆக்கிட்டேன்னா நீ எதற்கு சமமா? இந்த உலகில் உடலையும் உயிரையும் ஒன்று சேர்த்ததுக்கு சமம். அதனால நீ வந்து என்ன பண்ற, நீர்நிலைகளை வெட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு சொல்றாரு? பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு குடபுலவியனார் சொல்றாரு. அடுத்து பாருங்க, நெல் முதலிய தானியங்களை விதைத்து மலையை பார்த்திருக்கும் பரந்த நிலமாயினும் அதனை சார்ந்து ஆளும் அரசனின் முயற்சிக்கு சிறிதும் உதவாது. அதனால் நான் கூறிய மொழிகளை இகழாது விரைவாக கடைபிடிப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் வரிகள் என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, வித்தி வான் நோக்கும், வித்தி அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பார்ப்போம். வித்தி வான் நோக்கும் பொன் புலம் கண்ணைகள் வைப்பிற்று ஆயினும் நன்னி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே. அதனால் அடுபோர் செழிய இகழாது வல்லே நலன் நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே. அதான் இது கேள்வி. தட்டோர் அம்ம இவன் தட்டோரே, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதான் நமக்கு கேள்வி, சரிங்களா? எந்த நூல்ல இடம்பெற்றிருந்தது? தட்டோர் அம்ம இவன் தட்டோரே, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே என்ற இந்த பாடலடிகளை பாடியவர் யார் அப்படின்னா குடபுலவியனார். யாருக்காக? பாண்டியன் நெடுஞ்செழியனே பாடினது. இது என்ன பொதுவியல் திணை? இதனுடைய திணை என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுவியல் திணை. துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி துறை அப்படின்னா துறை விளக்கம் பார்ப்போம், சரிங்களா? அதாவது பொதுவியல் திணைனா என்ன? இந்த பாடல் வந்து புறநானூற்றுல குடபுலவியனார் பாண்டியன் நெடுஞ்செழியனை புகழ்ந்து பாடுறாரு. புகழ்ந்து பாடல, நீ இதை செய்யின்னு கட்டளையாவே சொல்றாரு. நீர்நிலைகளை வெட்டி வை அப்படின்னு சொல்றாரு. அது பொதுவியல் திணையில பாடப்பட்டது. பொதுவியல் திணைனா என்ன? வெட்சி, வெட்சி கரந்தை வஞ்சி காஞ்சின்னு சொல்லுவோம் இல்லையா? உளிங்கை தும்பை பாடான் திணை. இந்த வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும், வெட்சி முதலிய எல்லா புறத்திணைகளுக்கும் பொதுவான செய்திகளை சொல்றது, சரிங்களா? பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத, அதுல விளக்கப்படாத செய்திகளையும் சொல்லுச்சுன்னா அதுக்கு பேரு பொதுவியல் திணை. ரொம்ப முக்கியம். வெட்சி கரந்தை வஞ்சி காஞ்சி உளிங்கை தும்பை பாடான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திணைகளுக்குள்ளையும் இதுல சொல்லாததையும் சொல்றதுக்கு பேரு தான் பொதுவியல் திணை அப்படின்னு பேரு. அடுத்து முதுமொழி காஞ்சி துறை அப்படின்னா என்னன்னா, அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மை. அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு இருந்துச்சுனாலே, அறம் பொருள் இன்பம் வீடுன்னு இருந்துச்சுன்னா அது பெருங்காப்பியமா மாறிடும். ஆனா இந்த இடத்துல அறம் பொருள் இன்பம் இந்த முப்பொருளையும் என்னது உறுதி தரும் தன்மையை கொண்டதுதான் முதுமொழி காஞ்சி, சரிங்களா? அறம் பொருள் இன்பம் இந்த மூன்றையும் கொண்டது முதுமொழி காஞ்சி துறை. அப்ப இந்த குடபுலவியனார் இந்த பாடலை கொடுத்து இதுல இடம்பெற்ற துறை அப்படின்னு கூட கேட்பாங்க. கேள்வி வந்து எப்படி கேட்பாங்க? அதாவது உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற புறநானூறு எந்த திணையை சார்ந்தது இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. எந்த திணையை சார்ந்தது?
பொதுவியல் திணை. எந்த துறையை சார்ந்தது? முதுமொழி காஞ்சி துறை. அவ்வளவுதான். சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். யாக்கை என்பதன் பொருள் உடம்பு. யாக்கை அப்படின்னாலே உடம்பு. புணரியோர் அப்படின்னா தந்தவர் அப்படின்னு அர்த்தம். புன்புலம் அப்படின்னா புள்ளிய நிலம். தாட்கு அப்படின்னா முயற்சி. ஆளுமை. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர், குறைவில்லாத புகழுடையவராக விளங்குவர். தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்ற பாடல் வரி ரொம்ப முக்கியம். குடபுலவியனார் யாரை பாடுறாரு? பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடுறாரு. சரிங்களா? ஓகே. அப்படின்னு என்ன அர்த்தம்? தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைச்சைனா குறைவில்லாத புகழுடையவராக நீ விளங்குவ அப்படின்னு சொல்லிட்டு யாரை யார சொல்றது? பாண்டிய நெடுஞ்செழியனை குடபுலவியனார் சொல்றாரு. இந்த பாடல்ல இடம்பெற்ற முக்கியமான சொற்களுடைய இலக்கண குறிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மூதூர் அப்படின்னாலும் நல்லிசை அப்படின்னாலும், மூதூர், நல்லிசை, புன்புலம் இது மூணுமே என்னதுன்னா பண்பு தொகை. சரிங்களா? அடுத்தது நிறுத்தல், அல் அப்படின்ற விகுதி பெற்று வந்ததுனால நிறுத்தல் என்பது தொழில் பெயர். அடுத்ததாக அமையா என்பது ஈறுகட்ட, அமையாத என்பதன் ஈறு, அந்த ஈற்று எழுத்தான தா அது கெட்டதுனால இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். பெயரச்சம் பெயரை கொண்டு முடியுது. அதாவது இதுக்கு அடுத்து ஒரு பெயர் தான் வரும். அமையாத அப்படின்றதுல அமையாத அப்படின்றதுல தா என்ற வார்த்தை கெட்டு அமையா அப்படின்னு நிக்குது. இப்ப சிந்தாமணில சிந்தாத மணி அப்படின்றது சிந்தாமணின்னு வருது இல்லையா, அது ஒரு ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். ஓடா குதிரை அது ஒரு ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அது மாதிரி இந்த இடத்துல அமையா என்பது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அடுத்தது நீரும் நிலமும் அப்படின்றது உம் அப்படின்ற வார்த்தை வெளிப்படையா வந்திருக்கா, நீரும் நிலமும், அதனால இது ஒரு எண்ணும்மை, எண்ணி சொல்லிடுறோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உடம்பும் உயிரும், உம் வெளிப்படையா வந்து ரெண்டு சொற்களுக்கு மேல இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு எண்ணுமை. அதே தான் ரெண்டுமே, நீரும் நிலமும் உடம்பும் உயிரும் என்பது எண்ணுமைகள். அடுத்தது அடுபோர் அப்படின்னு அர்த்தம். அடுபோர், அடுகின்ற போர், அடுத்த போர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மூன்று காலத்திற்கும் பொருந்தி வருது. அப்ப என்னது? வினைத்தொகை. இது காலம் கறந்த பெயரச்சம். காலம் கறந்த பெயரச்சம் என்று அழைக்கப்படுவது வினைத்தொகை. அடுபோர் என்பது வினைத்தொகை. அடுத்து என்ன கொடுத்திருக்கிறாங்க? கொடுத்தோர். கொடுத்தோர் அப்படின்றது ஒரு வினையால் அணையும் பெயர். கொடுத்தோர் என்பது வினையால் அணையும் பெயர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்திருக்கிறாங்க, அதையுமே பார்த்து வச்சுக்கிருவோம். நிறுத்தல் என்பது நிறு கூட்டல் இத்து கூட்டல் தல் அப்படின்னு பிரிக்கணும். அப்ப நிறுத்தல், இதுல கேள்வி எப்படி கேட்பாங்க? நிறுத்தல் என்பதில் அதன் வேர் சொல்லை கண்டுபிடிக்கவும் அப்படி கேட்டாங்கன்னா, நிறுத்தல் என்பதன் வேர்ச்சொல் பகுதியாக இருக்கும் இல்லையா, அதான் வந்து நிறு வேர்ச்சொல், அது வந்து நிறு அப்படின்னு சொல்லணும். நிறு என்பது பகுதி, இத் சந்தி, தல் அப்படின்றது தொழில் பெயர் விகுதி. அல் தல் அம் ஐ கை அப்படின்னு வந்துச்சுனாலே அது தொழில் பெயர் விகுதின்னு அர்த்தம். சரிங்களா? தொழில் பெயர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க கொடுத்தோர். இதுல வந்து பாருங்க கொடு இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஓர். கொடு என்பது பகுதி, இதுல வந்து வேர்ச்சொல் வந்து கொடு. கொடுத்தோர் என்பதன் வேர்ச்சொல் கொடு அப்படின்னு அர்த்தம். அடுத்து இத்தானது சந்தி, இத் அப்படின்றது கொடுத்தோர், நேத்து தான் கொடுத்தோர் அப்படின்னா இறந்த கால இடைநிலை, இத்தானது இடைநிலை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓர் என்பது பலர்பால், கொடுத்தோர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? அவ்வளவுதான், இந்த பாடம் முடிஞ்சிச்சு.
இதுல வந்து பாடம் முடிஞ்சிச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம்? பாடல் வரிகளை படிப்போம், அதுக்கப்புறம் அந்த நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பை படிப்போம், அப்படியே நம்ம அடுத்த பாடத்துக்கு போயிருவோம். ஆனா இதுக்குள்ளதான் கொஸ்டின்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இதுலதான் கேள்வி. இது ஒவ்வொன்றுமே அப்படியே இந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு என்ன அர்த்தம்? புறநானூற்று பாடல். அப்படியே இந்த பாடல் வரிகளை கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றுன்னு கேட்பாங்க. இதுதான் கொஸ்டின்ஸ். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே புறநானூறு, இங்கதான் பார்த்தோம். நீரின்றி அமையா யாக்கைக்கு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அந்த அந்த வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்தது பாருங்க, 9 நாழி உடுப்பவை இரண்டே, சரிங்களா? புறநானூறு நக்கீரருடைய பாடல், 9 நாழி உடுப்பவை இரண்டே. அடுத்த பாடல் பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதாவது புறநானூற்றுல ஒரு புலவர் நிறைய பாடல் எழுதியிருப்பாங்க, அந்த பாடல் கூட புகழ் பெற்று இருக்காது, சரிங்களா? ஆனா ஒரு புலவர் ஒரே ஒரு பாட்டு எழுதி அந்த ஒரு பாட்டும் இன்னைக்கு வரைக்கும் உலக புகழ் பெற்றதா நிக்குது அப்படின்னா இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா ஒரு பெரிய பாடல். அடுத்த வீடியோ நம்ம வந்து 11th சிறப்பு தமிழ்ல இருக்கு, நம்ம பேசுவோம். அடுத்தது புறநானூறு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது புறநானூறு. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே. இது வந்து பொன்முடியார் பாடினது. ஃபர்ஸ்ட் வரி எப்படின்னா, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் வேந்தருக்கு கடனே, தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூலும் புறநானூறு. அடுத்து வந்து பாருங்களா, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பாடல், சரிங்களா? ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் எழுதுறதுதான் இந்த உற்றுளி உதவியும் ஒருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்றது ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னன் பாடியது. இந்த பாடலும் புறநானூற்று பாடல் தான். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பாடல் இருக்கு, அது புறநானூற்று வராதுல, புறநானூற்றுல வராது, வெற்றி வேற்கையில வரும். அப்படி அந்த பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா கல்வி குறித்து பேசும். அது பாண்டிய மன்னன், சரிங்களா? அதாவது அதிவீரராம பாண்டியன் பாடுறது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அந்த பாடல் வரிகள் அப்படின்றது யாரு பாடுனது அப்படின்னா அதிவீரராம பாண்டிய மன்னன் அதிவீரராம பாண்டியன் பாடினது. அது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வேற்கை அல்லது நறுந்தொகைன்ற நூல்ல வரும். அதை வந்து நம்ம இங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது, பட் தெரிஞ்சு வச்சுக்கணும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியன், நறுந்தொகைன்னு சொல்லக்கூடிய வெற்றி வேற்கையில பாடப்பட்டது. இவ்வளவுதான். இது எல்லாமே அப்படியே முக்கியம். இப்ப புறநானூறுல இந்த தலைப்புல என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம ரெடியா இருக்கணும். சொல்லும் பொருளுமா இருக்கட்டும், பாடலும் பொருளுமா இருக்கட்டும், பாடல் இடம்பெற்ற நூலா இருக்கட்டும், அதே மாதிரி உயிரை உருவாக்குபவர்கள் யாரை சொன்னாங்க, எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம தயாரா இருக்கலாம். இது மாதிரி தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு வர்றோம், சரிங்களா? நம்முடைய சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சிவதன்யாவுடைய பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவு புத்தகம் குறித்த டீட்டெயில்டான அந்த சாம்பிள் கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதை நீங்க பார்த்துட்டு தேவைப்பட்டா நீங்க புத்தகம் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது சம்பந்தமான டீட்டெயில் வீடியோஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன். நன்றி. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ச்சியா இணைந்திருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கிளாஸஸ் எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.